Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே routine vlog தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரைடே எப்படி போகுன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வந்து பேக் டோர் ஓப்பன் பண்ணிவிடுவேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணுவேன். ஸோ இதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ஸ், ஒரு வேளை நைட்டு வந்து நெகட்டிவாக ஒரு தாட்ஸு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாமே வந்து நமக்கு பேக் டோர் ஓப்பன் பண்ணும்போது அது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேக் டோர் இல்லாதவங்க, பால்கனி இல்லாதவங்க, பேக் டோர் இல்லாதவங்க வந்து விண்டோஸ் இருக்கும்ல, ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணணும். ஸோ ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக வாசலில் தொளிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில் போயிட்டு வீடை வந்து அந்த வாசல் இருக்குல்ல அதை வந்து தூத்து துடைக்கிறது, கோலம் போடுறதெல்லாம் பண்ணணும். ஸோ நான் வந்து அதெல்லாம் ப்ராசஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இங்கே மா பால்கனி இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து துளசி மாடம் வச்சுருக்கிறேன். ஸோ அங்கே வந்து ஃபுல்லாக தொளிச்சு தூத்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சள்லாம் தடவி குங்குமம் எல்லாம் வச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். பட் ஃப்ரண்ட்டில் வந்து வாசல் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸில், ரொம்ப குட்டி. ஸோ அதனால் வந்து எனக்கு துளசி மாடம் முன்னாடி கோலம் போடுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு கோலம் போட்டுகிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் ரங்கோலி கோலம் தான் இருக்கும். அந்த டாட் வச்சு வைக்கிறது வந்து அந்தளவு வராது. ரங்கோலினா எப்படி நான் கூட சூப்பராக போட்டுருவேன். ஆனால் அந்த டாட் வச்சு கூட அந்தளவு இன்னும் வரல. ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கங்காஜல் வந்து நம்ம துளசிக்கு கொடுத்துட்டு துளசிக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவேன். டெய்லி வந்து எப்படி வந்து துளசிக்கு பூஜை பண்ணணும் அண்ட் பிரதிஷ்டை எப்படி பண்ணணும், அந்த மாதிரி துளசியோட டீட்டெயில் வேணும்னா நான் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி. ஸோ அதோட லிங்க்கு கொடுக்குறேன் அண்ட் கீழேயும் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம துளசிக்கு வந்து அந்த ஜெல் கொடுத்துட்டு திரும்ப வந்து அதே அந்த பஞ்சபாத்திரத்தை வந்து அப்படியே தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடாது. ஸோ அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து தண்ணி பிடிச்சி அதில் வந்து ரெண்டு துளசி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ரெண்டு கல்கண்டு இவ்வளவும் போட்டுட்டு நம்ம விளக்கு முன்னாடி வந்து வைக்கணும்.
தேர்ஸ்டே வந்து ஃபுல்லாக வந்து க்ளீனிங் பண்ணிவிடுவேன். நான் வந்து எப்படி க்ளீன் பண்ணுவேன் எல்லாமே அதுவும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வந்து தேர்ஸ்டே ரொட்டீன் எல்லாமே வந்து என்னென்ன பண்ணுவேன், எப்படி வந்து pooja வெசல்ஸ் வாஷ் பண்ணி செட் பண்ணுவேன்றதை தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து எனக்கு சிங்கிளாக தான் வைக்க முடியும், பெரிய மாலை அது மாதிரி போட முடியாது. ஏன்னா குட்டி குட்டியாக தான் வந்து சாமியெல்லாம் வச்சுருப்பேன். அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஹேங்லாம் பண்ணல, அப்படியே தான் வந்து வச்சுருக்கிறதுனால ஒரு சிங்கிள் பூ தான் வைக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கி நான் ஒவ்வொரு வந்து ஃப்ளவர்ஸ் அப்படியே வந்து விளக்கு முன்னாடி ஒவ்வொன்று சாமிக்கும் வந்து வச்சிட்ருக்கிறேன். இந்த உருளியில் இப்போ வச்சுருந்தேன்ல ஃப்ளவர், ஸோ அது கண்டிப்பாக வந்து வைங்க, அது ரொம்ப நல்லது. வீட்டுக்கே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஜவ்வாது வெட்டி வேரும் அதில் போட்டுட்டோன்னா வீடே வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம பூஜை ரூம் மட்டும் இல்லாமல் வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். அப்புறம் வந்து வலம்புரி சங்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு சொட்டு தண்ணி வந்து அதில் எப்போவுமே இருக்கணும். ஏன்னா சங்கு வந்து நம்ம கடல்லேருந்து எடுக்கிறோம்ல, ஸோ அதில் வந்து லக்ஷ்மி வந்து குடியிருக்கிறதா வந்து ஐதீகம். ஸோ அதனால் அதில் தண்ணி எப்போவுமே வந்து அதில் இருக்கணும். பூவெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து தூபம் எல்லாம் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருவேன். மார்னிங் வந்து நார்மலாக வந்து அந்த கப் சாம்பிராணி இருக்குல்ல அது போட்டுட்டு ஈவினிங் வந்து நம்ம அந்த கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், I think. நாங்கள் வந்து அந்த சிரட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த தேங்காவோட அந்த மேலே இருக்கிற அந்த ஓடு இருக்குல்ல, அதை வச்சு ஃபுல்லாக சாம்பிராணி வீடு ஃபுல்லாக போடுங்க. நார்மலாக என்ன தான் இந்த இதெல்லாம் காமிச்சா கூட அந்த நம்ம சாம்பிராணி போடுறதே அது ஒரு வைபாக இருக்கும் வீடு. ஸோ அது வந்து ஈவினிங் வந்து எப்போவுமே காமிப்பேன். மார்னிங் வந்து கொஞ்சம் அடுத்தடுத்து ஒர்க் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி சிம்பிளாக கப் சாம்பிராணி காமிச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிருவேன். அண்ட் பெல்லை வந்து அடிக்கிறப்போ வந்து மேலே நந்தி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் வந்து பெல் அடிக்கணும். மேலே வந்து இப்படி பிடிச்சிட்டு அடிக்கக்கூடாது. ஸோ நந்தி மேலே இருக்கிறத நிறைய பேர் மறந்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு அடிக்கிறாங்க. ஸோ அதையும் கன்வே பண்ணிட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நார்மலாகவே நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவாக தெரியுது, வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு மாதிரி டல் ஆகுது அப்படின்னு மைண்ட் தாட் இருந்ததுன்னா இந்த ரெமெடி ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஒரு கைப்படி வந்து கல்லுப்பு தான் எடுக்கணும். ஸோ கல்லுப்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ரெண்டு இல்லைன்னா நாலு அந்த கவுண்டிங்கில் எடுங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சமாக வந்து சாம்பிராணி இருந்தால் கூட அது கூட லைட்டாக தூவிக்கலாம். ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா வீடு ஃபுல்லாக அதோட புகையை இந்த மாதிரி காமிக்கணும். ஸோ மெயின் வந்து நாலு கார்னர் இருக்கும்ல, எல்லா ரூம்லேயும் நாலு கார்னரில் வந்து காமிங்க.
நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். நமக்கு வந்து வீடே வந்து பாசிட்டிவாக இருக்கும். லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா வீட்டோட நடு பகுதியில் வந்து அந்த இது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் வச்சிடலாம். ஸோ நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னிங்கன்னா பூஜை ரூம் முன்னாடி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சோன்னா சூப்பராக வந்து நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு நமக்கு பாசிட்டிவாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கே செல்ஃபாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெகட்டிவாக ஃபீல் ஆகுது, தாட்டெல்லாம் நெகட்டிவாகவே போகுது அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த ரெமெடி எனக்கு ரொம்ப ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். இதை நான் அடிக்கடி செய்வேன். எனக்கு நிறைய வந்து மூடு ஸ்விங் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம்லலாம் இதை தான் நான் பண்ணுவேன். ரெண்டு கையிலையும் கல்லுப்பு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நம்ம வந்து இப்படி ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து என்ன வேணுமோ அதை பாசிட்டிவாக நடக்கும். நான் வந்து மைண்ட் தாட் வந்து பாசிட்டிவாக தான் யோசிப்பேன் யோசிப்பேன்னு சொல்லி ஒரு மூணு நாலு தடவை நம்ம சொல்லிவிட்டு அதை வந்து நல்லா கை ஃபுல்லாக இப்படி தேய்ச்சி சிங்கில் வந்து வாஷ் பண்ணி விட்டுறணும். அப்படி விட்டால் சூப்பராக வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வந்து ஃப்ரைடே ஃபாலோ பண்ணுறது கம்பல்சரி. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து வரும். இதுதான் வந்து என்னோடய வீட்டில் நான் ஃபாலோ பண்ணுற ஃப்ரைடே ரொட்டீன். ஸோ இவ்வளோ தான். இந்த வீடியோ வந்து நான் இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. அண்ட் எனக்கும் நிறையா வீடியோஸ் போட மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.